பொதுவாக காலமானாலும் இடமானாலும் மனிதர்களானாலும் சிறப்புகளால் இறைவன் மேம்படுத்தி வைக்கிறான். சில காலத்தை சிறப்பாக்கினான், சில இடத்தை சிறப்பாக்கினான், சில மனிதர்களை சிறப்பாக்கினான். உலகத்தில் அவன் படைத்த படைப்புகளில் சிலவற்றை விட சிலவற்றை மேம்படுத்துகிறான். அல் குர்ஆனுடைய வசனம், வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், ரப்பு நாடியதையும் அவன் விரும்பியதையும் படைப்பான். மகான லஹுமுல் ஹியரா, இதிலே யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன் இது சிறப்பு, ஏன் இது சிறப்பில்லை? சிறப்பு கொடுப்பவன் இறைவன், அவன் சிலவற்றை மேம்படுத்தி வைத்திருக்கிறான். ஒட்டுமொத்த படைப்புகளிலும் மனிதனை மேம்படுத்தி வைத்தான். வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களாகிய இந்த மனிதர்களை நாம் சங்கைப்படுத்தினோம் என்பது குர்ஆனில் அல்லாஹுடைய வார்த்தை. அந்த மனிதர்களில் நபிமார்களை மேம்படுத்தினான். பஅதஹும் அலா வலகது ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத், அல்லாஹ் சொல்லுகிறான். அதில் சில ரசூல்மார்களை நபிமார்களிலும் தரம் பிரித்து மேம்படுத்தினான். தில்கர் ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத், அந்த தூதர்களிலேயும் சிலரை விட சிலரை நாம் மேம்படுத்தி வைத்தோம். எனவே மனித குலத்தை மேம்படுத்தி, அதில் நபிமார்களை மேம்படுத்தி, அதிலும் குறிப்பாக ரசூல்மார்களை மேம்படுத்தி வரிசையாய் இதுபோலத்தான் இடங்களிலும் அல்லாஹ் மேம்படுத்தி வைக்கிறான். மஸ்ஜிதுல் ஹராமை கொண்டிருக்கக்கூடிய மக்கத்துல் முக்கர்ரமா உலகத்தின் மிகச் சிறப்பான இடம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிக் கொண்டிருக்கிற மதீனா நகரமும் மஸ்ஜிதுன் நபவியும் உலகத்தின் சிறப்பான நகரம். நாம் பரக்கத்து செய்த பூமி என்று அல்லாஹுவால் அடையாளப்படுத்தப்படுகிற மஸ்ஜிதுல் அக்ஸாவும் அதை சுற்றியுள்ள பகுதிகளும் அல்லாஹுவால் சிறப்புப்படுத்தப்பட்ட பூமி. சொல்லிக்கொண்டே போகலாம், இறைவனால் மேம்படுத்தி சிறப்புற வைக்கப்பட்ட இடங்கள். அதுபோலத்தான் காலங்கள், காலங்களில் சில நாட்கள், சில இரவுகள் எல்லாவற்றையும் மேம்படுத்தி இருக்கிறார். வாரங்களின் தலைவர் என்று சொல்லப்படுகிற புனிதமான ஜும்மா நாள், பாவங்களெல்லாம் கரைந்தோடுகின்ற அரஃபாவுடைய நாள், தியாகத் திருநாள் என்று சொல்லப்படுகிற யௌமுன் நஹர் என்கிற பக்ரீத் பெருநாள், துல்ஹஜ் மாதத்தினுடைய மனாசிக்குகள் என்கிற கிரியைகளை எல்லாம், ஏன் ஹஜ்ஜு குர்பானி போன்ற அமல்களை எல்லாம் நிறைவேற்றப்படுகிற ஐயாமு தஷ்ரீக் என்கிற நாள், இதுவெல்லாம் வருஷத்திலே நாட்களில் மேலானவை. அதுபோல இரவுகளில் மேலான இரவு அல்லாஹ் வைத்திருக்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவை, குறிப்பாக ரமதானுடைய கடைசி 10 இரவை, துல்ஹஜ் மாதத்தினுடைய வலையாளின் அஷிர் என்று குர்ஆன் சொல்லுகிற அந்த முதல் ஆரம்ப 10 இரவை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான இரவுகள் அல்லாஹுவால் மேம்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் மாதங்களில் சிலதை சிலதை விட மேம்படுத்தி வைத்த இறைவன் சுமார் 80 ஆண்டு காலங்கள் ஒரு மனிதன் நின்று வழங்கக்கூடிய வணங்கக்கூடிய நன்மையை ஒரு ரமதானுக்கு தந்து மாதங்களில் ரமதானை மேம்படுத்தி வைக்கிறான். ரமதானுக்கு பின்னால் சங்கையான 4 மாதம், அந்த 4 மாதத்திலே ஒரு மாதம் தான் தனித்த மாதம், சிறப்பிற்குரிய மாதம், வரலாற்று தரவுகளை எல்லாம் தன்னுள்ளே பொதிந்து வைத்திருக்கிற மாதம் ரஜபுடைய மாதம்.